செய்கிறவன்.
இத்தனை ஆசீர்வாதங்களை விட்டு இடம் தேடி போனதினாலே வாழ்க்கையில் வந்த இழப்பென்ன?
இத்தனை ஆசீர்வாதங்களை விட்டு போனதினாலே வாழ்க்கையில் வந்த இழப்பென்ன?
அத்தனையும் இழந்தான்.
அத்தனையும் இழந்தான்.
ஆஸ்தியை இழந்தான், நன்மையை இழந்தான், ஆசீர்வாதங்களை சகலவற்றை அவன் இழந்து போனான்.
ஆஸ்தியை இழந்தான், நன்மையை இழந்தான், ஆசீர்வாதங்களை சகலவற்றை அவன் இழந்து போனான்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிரியமான தேவ ஜனமே, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா.
பிரியமான தேவ ஜனமே, ஹல்லேலூயா.
எப்படிப்பட்ட பிரச்சனைகள், எப்படிப்பட்ட போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது?
எப்படிப்பட்ட பிரச்சனை, எப்படிப்பட்ட போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது?
இடம் தேடி போக கூடாது.
இடம் தேடி போக
ஆமே சொல்லுவீங்களா?
ஆமென் சொல்லுவீங்களா?
வராது. ஆமே, அல்லேலூயாவா?
வராது. ஆமென், அல்லேலூயாவா?
ஸ்தோத்திரம். அப்பா வீட்டில் இருக்கிற சந்தோஷத்தை போல ஒரு வீட்டுல போனாலும் சந்தோஷம் கிடைக்காது.
அப்பா வீட்டில் இருக்கிற சந்தோஷத்தை போல ஒரு வீட்டுல போனாலும் சந்தோஷம் கிடைக்காது.
அதான் அடிக்கடி பிரச்சனை வரும்போது ஸ்தோத்திரம் சகோதரி மாதிரி சொல்லுவாவ, என் அப்பா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு.
அதான் அடிக்கடி பிரச்சனை வரும்போது சகோதரி என் அப்பா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு.
எங்க அப்பா வீட்டில் இருக்கிற அம்மா வீட்டில் இருக்கிற சந்தோஷத்தை போல குடும்பத்துல பிரச்சனை வரும்போ என்ன செய்திருவாவ?
எங்க அப்பா வீட்டுல இருக்கிற அம்மா வீட்டுல இருக்கிற சந்தோஷத்தை குடும்பத்துல பிரச்சனை வரும்போது என்ன செய்திருவாவ?
ஸ்தோத்திரம், நேரம் எங்க போற எங்க போறேன்?
நேரம் எங்க போற எங்க போறேன்?
என் அப்பா வீட்டுக்கே அங்க போய் நின்னுக்கிறேன், என் அம்மா வீட்டுக்கே நான் போய் நின்னுக்கிறேன்.
என் அப்பா வீட்டுக்கே அங்க போய் நின்று, என் அம்மா வீட்டுக்கே நான் போய் நின்று, அம்மா அப்படி பார்ப்பாங்க, என் அப்பா அப்படி பார்ப்பாரு.
என் அம்மா அப்படி பாப்பா என்ன, என் அப்ப அப்படி பாப்பாரு. ஆமே சொல்ல மாட்டேன், இருக்க விட மாட்டாரு.
ஆமே சொல்ல மாட்டேன், இருக்க விட மாட்டாரு.
ஆமே, என்ன சேர்ல கூட இருக்க விட மாட்டாரு ஒரு அப்ப.
என்ன சேர்ல கூட இருக்க விட மாட்டாரு.
ஆமே, அப்படி உன்னை பாப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்டம் வருமோ பிரச்சனை வருமோ சொல்லுவோமோ சொல்ல மாட்டோமா?
அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்டம் வருமோ பிரச்சனை வருமோ சொல்லுவோமோ சொல்ல மாட்டோமா?
ஒரு தாங்கிடம் என் அம்மா தான் உண்டு.
என் அம்மா தான் ஒரு ஏதாவது சம்பாத்தியம், ஏதாவது கஷ்டப்பட்டேன்னா ஓடி போய் அப்பா கேட்டா தருவாரா தர மாட்டாரா?
ஒரு ஏதாவது ஒரு காசு சம்பாத்தியம், ஏதாவது நன்மைக்கு நான் கஷ்டப்பட்டேன்னா ஓடி போய் அப்பாட்ட கேட்டா அப்பா தருவாரா தரமாட்டாரா? அப்பா வீட்டில் இருக்கிற சுகத்தை போல ஒரு இடத்துல போனாலும் உனக்கு கிடைச்சாது, எழுதி வச்சுக்க.
அப்பா வீட்டுல ஒரு இடத்துல போனாலும் உனக்கு எழுதி வச்சுக்க, எழுதி வச்சுக்க.
அதனாலதான் அப்பா சொன்னாரு, அப்பா வீட்டில் எப்பொழுதும் சந்தோஷமும் ஆடலும் பாடலும் இங்கு இருக்கு.
சந்தோஷம் ஆடலும் பாடலும் ஆமென் சொல்ல
ஆமே சொல்ல மாட்டேன். இந்த சந்தோஷத்தை விட்டு நீ இடம் தேடி போனா சோத்திரம் வாழ்க்கையில என்ன வருகிறது?
இடம் தேடி போனா வாழ்க்கையில என்ன வருகிறது?
எல்லாவற்றையும் இழந்து போகிற ஒரு சூழ்நிலை வருகிறது.
இழந்து போகிற
நம்ம பிதாக்கள் விலை கொடுத்து வாங்கின ஒரு சம்பாத்தியம் இல்லை இது.
பிதாக்கள் விலை ஒரு சம்பாத்தியம் இல்லை இது.
ஆமே சொல்லுவீங்களா?
ஆமென் சொல்லுவீங்களா?
ம், சொல்ல மாட்டிய. இது என்னது?
இது என்னது?
எவங்க விலை கொடுத்து வாங்கினது?
எவங்க விலை நீங்க சம்பாதிச்சதா?
நீங்க சம்பாதிச்சதா இது? சோத்திரம் சொல்ல மாட்டீங்களா? ஏதாவது சம்பாதிச்சல? ஒரு வசனமாவது எழுதினீங்களா? இதுல
ஒரு வசனமாவது எழுதுனீங்களா? இதுல
ஒண்ணுமே சம்பாதிச்சே கிடையாது.
ஒண்ணுமே சம்பாதிச்சே கிடையாது.
வில்லியம் கேரி என்கிற மனிதன் இந்த வேத புஸ்தகத்தை தம் சொந்த மனைவியை இழந்தான்.
சொந்த மனைவியை இழந்தான்.
சொந்த மனைவி பைத்தியக்காரியா மாறினா இந்த வேத புஸ்தகம் எழுதினது நிமித்தம்.
சொந்த மனைவி பைத்தியக்காரியா எழுதினது நிமித்தம்
சொந்த மனைவி பைத்தியக்காரியா மாறினா.
பைத்தியக்காரியா மாறினா.
ஒரு குழந்தை அவன் செத்து அந்த குழந்தைய சவ அடக்கம் பண்ண முடியாம ட்ரெயின் டிராவல்லையே தண்ணீருக்குள்ள வீசிட்டாங்க.
ஒரு குழந்தை அவன் செத்து அந்த குழந்தைய சவ அடக்கம் பண்ண முடியாம டிராவல்லையே தண்ணீருக்குள்ள வீசிட்டாங்க.
ஆமே. வில்லியம் கேரி அவர் இந்தியாவுக்கு வந்தாரு, வேத புஸ்தகத்தை அச்சிட்டாரு.
வில்லியம் கேரி இந்தியாவுக்கு வந்தாரு,
ஆமே சொல்ல மாட்டீங்க.
ஆமென் சொல்ல
நம்ம ஒண்ணு இதுல விலை கொடுக்கல, நமக்கு வாசியில கிட்டுச்சு. ஆயிரம் ரூபா கொடுத்தா வாசியில கிடைக்கும்.
வாசியில கிடைக்கும்.
தோத்திரம் சொல்ல மாட்டியே.
சோத்திரம் சொல்ல மாட்டேன்.
எத்தனை ரூபா கொடுத்தா போதும்?
எத்தனை ரூபா கொடுத்தா போதும்?
ஆயிரம் ரூபா கொடுத்தா நல்ல பைபிள் கிடைச்சும்.
ஆயிரம் ரூபா கொடுத்தா நல்ல பைபிள் கிடைக்கும்.
நம்ம பிரயாசப்படவே இல்லை.
பிரயாசப்படவே இல்லை.